கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை கடந்த ஆண்டு ஜூன் திங்கள் 15ஆம் தேதி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டது. ஏறத்தாழ 500 கோடி ரூபாய் செலவிலான இந்த மருத்துவமனை இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மக்களின் பயன்பாட்டில் சிறந்து விளங்குகிறது. குறிப்பாக இந்த மருத்துவமனை தொடங்கப்பட்ட நாள் முதல் ஒரு 1.5 ஆண்டுக்குள்ளாகவே புறநோயாளிகளின் எண்ணிக்கை என்பது 3,37,275 பேர் மருத்துவ பயன் பெற்றிருக்கிறார்கள். மருத்துவமனை ஆரம்பித்து 1.5 ஆண்டுக்குள்ளாகவே வேறு எந்த அரசு மருத்துவமனையும் இந்தியாவில் செய்திடாத சாதனையை இந்த மருத்துவமனை தொடர்ந்து செய்து வருகிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த மருத்துவமனைக்கு கூடுதல் சிறப்பை சேர்க்கிற வகையில் INOX air products limited Chennai தனது CSR நிதி பங்களிப்பின் மூலம் ரூபாய் 13 லட்சம் ரூபாய் செலவில் 3 பேட்டரி வாகனங்களை தந்திருக்கிறார்கள். அது இன்றைக்கு இந்த மருத்துவமனையின் பயன்பாட்டிற்காக ஒப்படைக்கப்பட்டது. தனியார் இன்சூரன்ஸ் மட்டுமே பயன்படுத்தி கொண்டிருந்த அரசு ஊழியர்கள், அரசு ஓய்வூதியதாரர்கள் அவருடைய கோரிக்கை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நேஷனல் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம் பயன்பாட்டிற்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில் நடைபெறும் என்று அறிவித்தார்கள். அந்த வகையில் அதற்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் முதல் மருத்துவமனையாக கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையில் இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள் அனைவரும் இந்த மருத்துவமனையில் எவ்வித கட்டணமும் செலுத்தாமல் இலவசமாய் சிகிச்சை பெறுகிற அளவுக்கான திட்டம் இன்று முதல் தொடங்கப்படவிருக்கிறது. இது தமிழ்நாடு மருத்துவத்துறை வரலாற்றில் ஒரு மகத்தான மைல்கல்லாகும். இல்லை, அதாவது ஒவ்வொரு வடகிழக்கு பருவமழையிலையும் பருவமழைக்கு முன்னால் வருகிற அந்த மாதிரியான பாதிப்புகள் தானே தவிர அதிகரித்திருக்கிறது, மருத்துவமனைகள் நிரம்பி வழிகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய இந்த இது என்ன நியூஸ், அது அதுக்கு பிரேக்கிங் நியூஸ், அதுக்கு ஒன்றும் பெரிய அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் மருத்துவமனை வளாகத்தில் தான் இருக்கிறீங்க. எவ்வளோ பெட்டில் வந்து ஃபீவருக்கான பேஷண்ட்ஸ் இருக்கிறாங்கிறத கண்கூடாவே பார்த்துட்டு போகலாம். இங்கே மட்டும் இல்லை, சென்னையில் இருக்கிற ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையாக இருந்தாலும் ஸ்டான்லி, கேஎம்சி, ஓமந்தூரார் எல்லா மருத்துவமனைகளுக்கும் உங்களுக்கு நேரடியாக போகிறதுக்கு வழி தெரியும். போய் பார்த்துட்டு எவ்வளோ பேஷண்ட் ரெகுலராக வருவாங்க, இப்போ எவ்வளோ பேர் இருக்கிறாங்கிறத பார்த்துட்டு செய்தி போடலாம். நீங்களாக ஒரு கற்பனையாக, ஒரு அதீத கற்பனையை வளர்த்துக்குன்னு ஃபீவர் சிம்டம்ஸ் அதிகமாகிருச்சு, மருத்துவமனைகள் நிரம்பி வழிகிறது, அந்த மாதிரி பிரேக்கிங் நியூஸ்லாம் போடுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. டெங்கு தான் டெய்லி சொல்லி இருக்கிறோமாங்க. டெங்கு ஒன்றும் பாதிப்பே இல்லைங்க, கண்ட்ரோலில் இருக்குது.
ஆமாம், பாதிப்பு எவ்வளோ?
5 இறப்புகள் இந்த ஓராண்டுக்குள், அவ்வளோதான்.